ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் கேரமல் கடல் பாசி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சுருக்கேன். காஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகணும். கேரமில்க் ஆகிற வரைக்கும் நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரமலுக்கு சிரப் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம காய்ச்சி ஆற வச்சிருக்க அரை லிட்டர் பாலை வந்து அடுப்பை விட்டு கீழே இறக்கிடலாம். அந்த பாத்திரத்தை இறக்கிட்டு நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நம்ம கேரமலுக்கு சிரப் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடுப்பில் வச்சு நம்ம பால் ஊற்றணும் அப்படின்னா மேலாம் தெறிக்கும். அதனால கீழே இறக்கி வச்சு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அரை லிட்டர் காய்ச்சின பாலை இந்த கேரமல் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த டைமில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் அளவுக்கு வந்து கடல் பாசி எடுத்திருக்கேன். அதுக்காக வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கலாம். சுகர் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். கொஞ்ச நேரம் கூட நம்ம கை எடுக்கவே கூடாது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கொதி வருது பாருங்க. இந்த டைம்ல நம்ம ஊற வச்சிருக்க கடல் பாசி அது கூட சேர்த்துடலாம். கடல் பாசி நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நல்லா ஊறி வந்துடும். இந்த டைமில் நம்ம ஊற வச்ச கடல் பாசி அது கூட சேர்த்துடலாம். கூடவே நம்ம அந்த ஊற வச்சிருக்க கொஞ்சமாக தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே அது கூட சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த கடல் பாசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரமல் கடல் பாசி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ண பாதாம் முந்திரி இது ரெண்டையுமே முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடல் பாசியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடல் பாசியை சேர்த்துட்டு அதுக்கு மேலே கூட நீங்கள் பாதாம் முந்திரி வந்து தூவி விட்டுக்கலாம். எல்லா கடல் பாசியுமே இந்த பிளேட்டில் மாற்றியாச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பபிள்ஸ் மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டு இவனா பரப்பி வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற பின்னாடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் வச்சிருந்தேன். இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ ஒரு இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. மேலே அந்த பாதாம் முந்திரியோட இது வந்து கட் பண்ணி அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த இஃப்தாருக்கு கேரமல் கடல் பாசி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.